அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய மதிய வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நான் தான் Thirupalai valarmathi ஆயா, உங்கள் செல்ல பிள்ளை. சரிங்களா? நீங்களும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணவங்க, எனக்கு லைக் பண்ணுறவங்க, வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு அன்பான மதிய வணக்கம். சரிங்களா? நான் இப்போ என்ன வீடியோ போட வந்தேன்னு சொன்னால், டவுனுக்குள்ளே ஜவுளி எடுக்க போகிறீங்க, போகும்போது செல்ஃபோனு, பர்ஸு, இந்த மாதிரி முக்கியமான பொருள்களை ஒரு ஹேண்ட்பேக்கில் கவனமாக எடுக்கும் போது திருப்பி பத்திரமா வைங்க. போடுறோம்னு சொல்லிட்டு கீழே போட்டுறாதீங்க. சரியான கூட்டமாக இருக்குது. ஆனால் போலீஸ்காரங்க வந்து நான் இந்த வருஷம்தான் பார்த்துருக்கேன், நல்லா அவேர்னஸ் பண்ணுறாங்க. அம்மா எதையும் கீழே போட்டுறாதீங்க, பின்னாடி தொடர்ந்து வர்றவங்களாம் பார்த்து பத்திரமா போங்க. இன்றைக்கி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தீபாவளி கொண்டாட முடியாது, அவங்க கொண்டாடிட்டு போயிடுவாங்க. அதனால் கட்டை பையங்களெல்லாம் செல்ஃபோனை போடாதீங்க, பத்திரமா பையில் போட்டுவங்க. ஹேண்ட் பையில் பத்திரமா கையில் வச்சுக்கோங்க. பயம் பத்திரமா இருங்க. பிள்ளைங்களை விட்டுறாதீங்க, பிள்ளைங்களை கடத்துகிறாங்க நிறையா. நகைகளெல்லாம் பத்திரமா போட்டுக்கோங்கன்னு அந்த போலீஸ்காருக்கு ரொம்ப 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 நன்றி. நல்லா பேசினார்ப்பா, அவர் பேச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பேச்சு நேற்று ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் நீங்கள் உங்கள்கிட்ட நின்று நேரடியாக வீடியோ எடுக்கணும்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் தூரத்தில் எடுத்தேன், சரியாக கூட எடுக்கலை. நான் இன்னொரு நாளைக்கு போய் உங்கள் ஸ்பீச்சை, நீங்கள் பேசுகிற பேச்சை வந்து நான் எடுத்து போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் போடுவேன். அது வந்து நம்ம நம்மகிட்ட ம மதுரையிலப்பா, மதுரையில் அப்படி நடக்குது. எல்லா ஊர்லேயுமே பார்த்து பத்திரமா இருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், எல்லா பேரும் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? ஆயாவுக்கு வந்து என் பேரன் பிள்ளைங்கள்லாம் சேலை எடுத்து கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. தைக்க போட்டிருக்கேன். எந்த சேலையை கொடுக்குறாங்கன்னு தெரில. ஜாக்கெட்டு வாங்குறத நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் என் எங்கள் பே பேத்தி பேரன் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. என் வீடியோவை கொஞ்சம் முழுசாக பாருங்கப்பா. நான் ஏதாவது தப்பு தப்பாக பேசுனா கோவிச்சுக்கோங்கடாதீங்கப்பா, எனக்கு சரியாக சொல்ல தெரில. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ மத்தியானம் ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு. ஆயா வீடெல்லாம் நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஜாமானையும் ஒன்றா எடுத்து எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி கூட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாத்திரத்தை விளக்குனேன். பாத்திரம் விளக்கிட்டு தண்ணி ஒரு பத்து குடம் தண்ணி எடுத்தேன். எடுத்துட்டு சோத்து பானையெல்லாம் விளக்கிட்டு சோறு காய்ச்சிட்டேன். சோறு காய்ச்சிட்டு வெள்ளைப்பூடு குழம்பு சுட வச்சேன். அப்புறம் ஒரு பருப்பு, எல்லா பருப்பும் சேர்ந்து வறுத்து அதில் வெள்ளைப்பூடு, புளி எல்லா சால்ட்டெல்லாம் போட்டு வறுத்து அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறணும்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நான் அதை பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி சும்மா ஒரு நாலு உருண்டை சாப்பிட்டா போதும், கொஞ்சம் தெம்பாக இருக்கும். அதனால் நான் அது சாப்பிட போகிறேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நீங்களும் சத்தானதாக சாப்பிடுங்க. ம் சரிங்களா? காமிக்கிறேன் நான் சாப்பிட்றத பாருங்கள்.
பாருங்கப்பா, இந்த டப்பாவில் தான் இந்த பருப்பு பொடி அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி சுட சுட சோற்றுல பிணைஞ்சு சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது. நம்ம இட்லி பொடி இருக்குல்ல, அதே தான் அதுவும். இட்லி சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், சுட சுட சோற்றுல நெய் ஊற்றி சாப்பிட்லாம். நான் சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு கால் கிலோ அன்றைக்கி வாங்கி வச்சேன். அதை தான் சாப்பிட போகிறேன். ம் பார்த்தீங்களா, சாப்பாடு போட்டிருக்கேன், வெள்ளைப்பூடு குழம்பு வச்சுருக்கேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். வாங்கப்பா சாப்பிட்டு போங்க. அப்புறமேட்டுக்கு வந்து என்ன சொல்கிறேன், இந்த ஸ்வீட்டை நேற்று காமிக்கலை, மிஸ் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள் ஸ்வீட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன். இது எங்கே எந்த கடைன்னு சொன்னால், இந்த இந்த ஸ்வீட் யார் வாங்கி கொடுத்தாடியே அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் மருமக சூர்யா, சிக்கா இருக்கான்ல என் மகன், என் மருமக சூர்யா வந்து எனக்கு சேலையும் இந்த ஸ்வீட்டும் அனுப்பிச்சி விட்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கீக்கிமா வேறு எனக்கு வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. அந்த ஸ்வீட்டை அப்பா சொல்ல முடியாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எந்த கடையில் விற்கிதுடின்னு கேட்டிங்கன்னா, அம்மன், சரிங்களா? நம்ம சூர்யா இருக்கார்ல, அவர் கடைன்னு நினைக்கிறேன். அவர் கடையா என்னான்னு தெரில. ஆனால் அம்மன்னா அவர் தான். என்னான்னு தெரில, தவறுதலாக சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. இது அம்மன் கடைன்னா சூர்யா கடை தான், சரிங்களா? அங்கே தான் வாங்குங்க ஸ்வீட். இந்த வருஷம் நீ யாராக இருந்தாலும் சரி, இதே வீடியோவை பார்த்தீங்கன்னா மதுரைக்காரங்க, வெளியூரில் அம்மன் கடை இருக்கா என்னான்னு தெரியல, அம்மன் கடையில் வாங்குங்க. இந்த ஸ்வீட்டு செம்ம சூப்பராக இருக்குப்பா, சும்மா சொல்லலை, நிஜமாகவே செம்மையாக இருக்குது. இனிப்பு அவ்வளவா இல்லை, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா பால் நெய் ஊற்றி நல்லா பண்ணியிருக்கிறாங்கப்பா. இந்த மாதிரி வாங்குங்க. ஸ்வீட்னால் எல்லாமே ஸ்வீட் கிடையாது, இது ஒரு நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, சரிங்களா? நான் நான் எங்கெங்கெல்லாம் ஸ்வீட்டு பார்த்தோன்னே என்னாச்சு, எல்லாமே சீனி தானே அப்படின்னு சொல்லிட்டு தொடக்கூட மாட்டேன். வாயில் வச்ச உடனே சாப்பிட்ருக்கேன். ஆனால் வாயில் வச்சோடனே பல்லுலாம் கூச ஆரம்பிக்கும், அப்படி பல்லு வலிக்க ஆரம்பிச்சிரும். ஐயோ எதுக்குடா வேணான்ட்டு கொஞ்சோண்டு தின்னுட்டு வச்சிருவேன். ஏன்னா சுகர் வேறு இருக்கா. ஆனால் இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டா சுகர்காரங்க நிறையா சாப்பிட்லாம். நிஜமாக சொல்கிறேன், சுகர்காரங்க நிறையா சாப்பிட்லாம். நான் சொன்னேன்னு சொல்லிட்டு போய் வாங்கி பாருங்கள். அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க, ஆமாடா இவ சொல்கிறது உண்மைதாடாண்டு. எங்கெங்கேயோ போய் காசு போட்டு தானே ஸ்வீட் வாங்க போகிறீங்க, அதுக்கு இந்த ஸ்வீட்டை வாங்குங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது யார் வாங்கி கொடுத்தாண்டா, என் மருமக சூர்யா, சரிங்களா? சூர்யா சிக்கா அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு கிஃப்ட் அனுப்பிச்சி விட்டாங்க, சேலையும் அதுவுமா. அதுக்கப்புறம் ஆயா வந்து சாப்பிட போகிறேன், பசிக்குதுப்பா. இந்த பருப்பை போட்டு எண்ணெயை ஊற்றி சாப்பிட்றேன். இந்த இந்த ஸ்டாண்டு ஒரு பக்கம்தான் திரும்பும், இன்னொரு பக்கம் திரும்பாது. அதனால் கையில் வச்சே எடுக்கிறேன். ம்.
சுட சுட சாப்பாடு, அப்படியே அந்த பருப்பும் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்றேன். நீங்களும் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன பருப்புனா எல்லா பருப்பும் எல்லா பருப்பும் நம்ம எல்லா பருப்புமே வறுத்து, வெள்ளைப்பூடு கொஞ்சோண்டு புளி அதை வறுத்து இது மாதிரி பிணைஞ்சு சாப்பிடுங்க. நூறு சதவீதம் உண்மை, சூப்பராக இருக்குது. குழந்தைகள் கூட நீங்கள் ஊட்டலாம். மல்லி இருக்குல்லங்க, மல்லி வரமல்லி, அதுவும் இதில் சேர்க்கணும். மல்லி சேர்க்கணும். அப்புறம் என்னென்ன பயிர் இருக்கோ எல்லாமே வறுத்து போட்டு செய்யுங்க. இந்த மாதிரி நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு குழம்பு, நேற்று வச்ச வெள்ளைப்பூடு குழம்பு, சரிங்களா, அதை பிணைஞ்சு சாப்பிட போகிறேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு என் வீடியோவை பார்த்துட்டு சொல்லுங்கள். என் வீடியோவை பாருங்கள் தயவு செய்து கொஞ்சம். ம் ஆ சொல்லுங்கள், எல்லா பேருமே ஆ சொல்லுங்கள், ஆ சொல்லுங்கள், ஆ சொல்லுங்கள், ஆண்டு சொல்லுங்கள். ஆயா பருப்பு பிணைஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளீஸ் நீங்கள் இது மாதிரி சாப்பிடுங்க. நான் பெற்ற இன்பத்தை. எனக்கு உரப்பு ரொம்ப பிடிக்காது. ஆனால் வத்தல் வத்தல்லாம் போடணும் இதில். வத்தலும் போட்டு இட்லி பொடி மாதிரி அரைங்க, கருவேப்பிலையெல்லாம் போட்டு. சரிங்களா மக்களே? ஆயா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என் வீடியோ முழுசாக பாருங்கள், தயவு செய்து பாருங்கள். ம் thank you மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ்.